Hi friends, welcome to Ragas kitchen. Friends, இன்றைக்கி வீடியோவில் துளி கூட எண்ணெயோ நெய்யோ பயன்படுத்தாமல் மூணே பொருட்களில் சட்டுன்னு செய்யக்கூடிய நல்லா சாஃப்டான வாயில் வச்சதும் கரையிற மாதிரி சூப்பரான சுவையான ஒரு அல்வா ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம செய்ய போகிறது நல்லா சத்தான சுவையான அவல் ஹல்வா எப்படி பண்ணலான்றது பார்க்கலாங்க. ரொம்ப சுலபமாக செஞ்சிடலாம், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இப்போ இந்த அல்வா செய்கிறதுக்கு ஒரு கப் அளவுக்கு லேஸ் அவல் எடுத்திருக்கேங்க. இது நல்லா சலிச்சுட்டு ஒரு மிக்சி ஜாரில் போட்டு இதை வந்து ஃபைனாக பொடி பண்ணி எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி பயன்படுத்துகிற கப் வந்து 1/4 லிட்டர் அளவுடைய கப் எடுக்கிறேங்க. இதில் ஒரு கப் எடுத்திருக்கேன். நான் இன்றைக்கி லேஸ் அவல் பயன்படுத்தியிருக்கேன். நீங்கள் இதுக்கு பதிலாக கெட்டி அவல் கூட பயன்படுத்தலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா பொடிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம அல்வா எதில் செய்ய போகிறோமோ அந்த வாணலி எடுத்துக்கலாம். அதில் பொடிச்ச அவல் பொடியை போட்டுக்கலாம். இது கூடவே தேங்காய் பால் சேர்க்க போகிறோங்க. ஒரு கப் அவலுக்கு 2.5 கப் அளவுக்கு தேங்காய் பால் எடுத்திருக்கேன். அதாவது ஒரு மூடி தேங்காய் எடுத்து அதில் பால் எடுத்திருக்கேங்க. முதல் பால், ரெண்டாவது பால் ரெண்டும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி இதில் வந்து ஊற்றிக்கிறேன். எனக்கு 2.5 கப் அளவுக்கு பால் கிடச்சிருக்கு. அதை வந்து நான் இப்போ இதில் ஊற்றிக்கிறேன். தேங்காய் பால் சேர்த்துட்டு கட்டி இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. உங்களுக்கு 3 கப் அளவுக்கு தேங்காய் பால் கிடைக்குதுனாலும் நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். எனக்கு 2.5 கப் அளவுக்கு கரெக்டாக இருக்குது. இது கூட எக்ஸ்ட்ராவாக அரை கப் அளவுக்கு நான் தண்ணி தான் வந்து இப்போ சேர்த்துக்க போகிறேன். ஒரு கப் அவலுக்கு 3 கப் அளவுக்கு பால்ன்றது கரெக்டாக இருக்கும். பாருங்கள், இப்போ ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு கட்டி இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு இப்போ இதை வந்து ஸ்டவ்வில் வச்சுக்கலாங்க. இந்த அல்வா செய்கிறதுக்கு நம்ம மீடியம் ஃப்ளேம்லேயே செஞ்சுக்கலாம். ரொம்ப லோ ஃப்ளேமும் அவசியம் இல்லை, ஹை ஃப்ளேமும் அவசியம் இல்லை. மீடியம் ஃப்ளேம்லேயே செஞ்சுக்கோங்க. அதே மாதிரி விடாமல் கிளறி விட்டுட்டே இருக்கணுன்ற அவசியம் இல்லை. ஒரு 2-3 நிமிஷத்துக்கு ஒரு தடவை கிளறி விட்டாவே போதும். இப்படி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இதில் இப்போது இனிப்புக்கு 1.25 கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கிறேங்க. ஒரு கப் அவலுக்கு 1.25 கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரைன்றது கரெக்டாக இருக்கும். நீங்கள் வெல்லம் பயன்படுத்துகிறதா இருந்துச்சுன்னா உருண்டை வெல்லத்தை பொடி பண்ணிவிட்டு அது கூட 1/4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து அதை வடிகட்டி இதில் சேர்த்துக்கலாம். வெள்ளை தண்ணியை வடிகட்டி இதில் சேர்த்துக்கோங்க. நான் நாட்டு சர்க்கரை பயன்படுத்துகிறனால அப்படியே சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது கொதிக்கும்போது கொஞ்சம் லேசாக செதற மாதிரி இருக்குங்க. அதனால் ஒரு பாதி அளவுக்கு வந்து மூடி போட்டு மூடி வச்சுக்கோங்க. முழுசாக மூட வேண்டாம், அப்புறம் ஆவிப்பட்டு தண்ணி ஆகும். அதனால் ஒரு பாதி அளவுக்கு மட்டும் மூடி போட்டு மூடி வச்சுக்கோங்க. மீடியம் ஃப்ளேம்லேயே ஒரு 10லேருந்து 12 நிமிஷம் இது அப்படியே வந்து குக் ஆகட்டும். ஒரு 2-3 நிமிஷத்துக்கு ஒரு தடவை எடுத்து எடுத்து நல்லா வந்து கலந்து விட்டுக்கோங்க. இப்போ கிட்டத்தட்ட ஒரு 10 நிமிஷம் கிட்ட ஆயிடுச்சுங்க. பாருங்கள், ஓரளவுக்கு நல்லா திக்காக வந்திருக்கு. நம்ம தேங்காய் பால் சேர்க்குறனால அதுலேயே ஒரு எண்ணெய் தன்மை இருக்கும். அதுவே வந்து நம்மளுக்கு எக்ஸ்ட்ராவாக எண்ணெயோ நெய்யோ எதுவும் சேர்க்கணுன்ற அவசியம் இல்லாமல் நல்லா சூப்பராக சாஃப்டான ஹல்வா கிடைக்கும். ஒரு 10 நிமிஷம் கழித்து இந்த அளவுக்கு நல்லா திக்காக வந்ததும் இப்போ பாருங்கள், இப்படி கரண்டியில் இப்படி எடுக்கும்போது இப்படி கொஞ்சம் லேசாக இப்படி சுருண்டு வரணும். இந்த அளவுக்கு வந்ததும் இதில் கொஞ்சமாக உடச்சி வச்சுருக்க முந்திரி பருப்பை சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
இது நம்ம சாதாரணமாக கோதுமை அல்வாலாம் செய்கிற மாதிரி அப்படி சுருண்டு வராதுங்க. இந்த ஸ்டேஜ் இந்த மாதிரி தான் வரும். இப்போ முந்திரி பருப்பு சேர்த்துட்டு இன்னும் ஒரு 2-3 நிமிஷம் மட்டும் இது குக் ஆகட்டும். இப்போ இன்னும் ஒரு 2-3 நிமிஷத்துக்கிட்ட குக் ஆகிருக்கு பாருங்கள். இப்படி நீங்கள் கரண்டியில் எடுத்து போடும்போது நல்லா திக்காக இந்த பதத்தில் இருக்கணும். இந்த ஸ்டேஜ் வந்ததும் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பாத்திரத்தில் இதை வந்து மாற்றிக்கலாம். நான் வந்து ஒரு கிளாஸ் கண்டெய்னர் எடுத்து வச்சுருக்கேங்க. அதில் தான் இதை வந்து செட் பண்ண போகிறேன். நீங்கள் வந்து கிளாஸ் கண்டெய்னரில் தான் ஊற்றணுன்ற அவசியம் இல்லை. நீங்கள் டிஃபன் பாக்ஸில் கூட நம்ம வந்து ஊற்றிக்கலாம். கொஞ்சம் கூட ஒட்டாமல் நம்மளுக்கு அதுலேயும் வரும். இப்போது ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணியாச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு பாருங்கள், இந்த பதத்தில் இருக்கும்போது நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணியிருக்கோம். இப்போ நான் இந்த கிளாஸ் கண்டெய்னர் எடுத்திருக்கேன். இதில் நெய்யோ எண்ணெயோ எதுவும் தடவில்லைங்க. நம்ம டைரெக்டாக இதில் வந்து இதை ஊற்றிக்கலாம். பாருங்கள், இது வந்து நம்ம ஊற்றும் போதே எந்த அளவுக்கு திக்னஸ் இருக்குன்னு உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இது அவலில் தான் செய்கிறோன்றனால ரொம்ப ஈஸியாக செட் ஆயிருங்க. இப்போ எல்லாத்தையுமே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியாச்சு. லேசாக மேலே மட்டும் அழுத்தி விட்டுக்கலாம். இது இப்படியே கொஞ்சம் சூடு ஆறட்டும். சூடு ஆறுனதும் இது நல்லா செட் ஆயிரும். ஒரு ஹாஃப் அன் ஹவர்லேருந்து ஒரு 3/4 மணி நேரம் ஆகட்டுங்க. கொஞ்சம் சூடு ஆறிடும். உங்களுக்கு கொஞ்சம் அவசரமாக இருந்துச்சுன்னா நம்ம ஃப்ரிட்ஜில் கூட வச்சுக்கலாம். இப்போ ஒரு 3/4 மணி நேரம் கிட்ட ஆயிடுச்சு. சூடு ஆறிடுச்சு. இப்போ பாருங்கள், கொஞ்சம் கூட கண்டெய்னரில் ஒட்டாமல் அழகாக வந்துருச்சு. நல்லா சாஃப்டாக சூப்பராக இருக்குங்க. ஸ்மூத்தாக இருக்குது. நம்மளுக்கு கத்தியில் கூட கொஞ்சம் கூட ஒட்டாமல் கட் பண்ணுறதுக்கு எவ்வளோ அழகாக வருது பாருங்கள். நல்லா சூப்பரான டேஸ்டியான நல்லா ஹெல்த்தியான அல்வா ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சுலபமாக செஞ்சிடலாம். ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். அந்த அவலும் தேங்காயோட டேஸ்ட்டோட சூப்பராக வாசனையாக நல்லா சாஃப்டான அவல் அல்வா ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்து எப்படி வந்துச்சுன்ற சொல்லுங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனல் Ragas Kitchenல ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.